புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா புண்ணியர் எம்ஜிஆர் கடவுள் எம்ஜிஆர் கடவுள் எம்ஜிஆர் இந்தியாவின் ஜீன்ஸ் பாண்ட் காலர் எம்ஜிஆர் இந்திய ரகசிய போலீஸ் எம்ஜிஆர் இந்திய ஜேம்ஸ் பாண்ட் எம்ஜிஆர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் மனித கடவுள் எம்ஜிஆர் இதய டாக்டர் எம்ஜிஆர் புரட்சி வேந்தர் எம்ஜிஆர் மறவாத ஒரே தலைவர் எம்ஜிஆர் 100 ஆண்டுகளாக மறக்க முடியாத ஒரே தலைவர் எம்ஜிஆர்.
வாழ்க! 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 வாழ்க!
வாழ்க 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 வாழ்க! தலைவரே எம்ஜிஆரே, தலைவரே, தலைவரே, வாழ்க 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 வாழ்க! மக்கள் திலகமே, மக்கள் திலகமே, பொன்மன செம்மலே, பாரத ரத்னா எம்ஜிஆரே பாரத ரத்னா தலைவரே வாழ்க வாழ்க!
வாழ்க! வாழ்க! எம்ஜிஆர் வாழ்க!
எவத்மலை எம்ஜிஆர் தத்துவம் தந்த நாயகன் எம்ஜிஆர் இமயமலை எம்ஜிஆர்
வாழ்க! வாழ்க! வாழ்க!